ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், துண்டு கைலியெல்லாம் தைக்கலான்ட்டுங்க. லுங்கி இதெல்லாமே வந்து மூட்டலாங்க, நம்மளே மூட்டிக்கலாம். வெளியில் கொடுத்தா ஐம்பது ரூபாங்க. இது நம்மளே வந்து மூட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ துண்டு தைக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ஒரு லுங்கி தைச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த லுங்கி தைச்சிட்டேன். இந்த மாதிரி தைக்கணும். இப்போ வந்து துண்டு தைக்கலாம். துண்டு ஒரு சைடு ஓரம் அடிச்சிருக்கிறேன். இது ஓரம் அடிச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். இது ஓரம் அடிக்க இருபது ரூபா கேட்பாங்க. பாருங்கள், இந்த பிசுரெல்லாம் வெட்டிக்கணும். இப்படி ஒரு மடக்கு மடக்கிங்க, இப்படி மடக்கணும். இது ஓரம் அடிச்சிட்டோம்னா இந்த பிசுறு இல்லாமல் துடைக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. நான் துண்டு கார் துடைச்சிக்கலாம், நம்மளும் துடைச்சிக்கலாம் தலைக்கு. பாருங்க, பிசுறு இல்லாமல் நல்லா இருக்கு பாருங்க துண்டு. இது மாதிரி லுங்கி இப்படி தான் மூட்டணும். பாருங்க, கொஞ்சம் கேப் விட்டு, இவ்வளோ கேப் விட்டால் தான் மடக்கி அடக்கி அடிக்க முடியுங்க. இப்படி மறுக்க ஒரு மடக்கு மடக்கி அடிக்க முடியுங்க. பாருங்கள், இதை தைக்கிறேன் பாருங்கள், அப்புறம் காமிக்கிறேன். ஒரே சமமாக வச்சுக்கோங்க. ஒரு அரைஞ்சு உள்ளாங்க. இந்த பிசுரெல்லாம் வெட்டிக்கலாம்.
பாருங்க, இப்படி மடக்கணும். இப்படி மடக்கி லுங்கி மூட்டுறது. ஒரு டாட் போட்டுக்கோணுங்க, இல்லைன்னா பிரிஞ்சிடும். எப்போவுமே எந்த துணி தைச்சாலும் ஆரம்பத்தில் ஒரு டாட் போட்டுக்கணும். இதெல்லாம் ஐம்பது ரூபா கேட்பாங்க டெய்லர்கிட்ட போனோம்னா. நம்ம வீட்டிலையே தைச்சிக்கலாம். ஒரு பழைய மிஷினும் கூட வாங்கி போட்டு நம்ம துணிகளை நம்ம கிழிஞ்சது இப்படி மூட்டுறது இதெல்லாம் தைச்சிக்கலாங்க. லுங்கி மூட்டிட்டேங்க பாருங்கள். அவ்வளோதாங்க. இது கடையில் கொண்டு கொடுத்தா நம்ம எவ்வளோ காசு கொடுக்குறது? ஃப்ரெண்ட்ஸ், கறித்துணிங்க, கைப்பிடி துணி. அதுக்கு வந்து நம்ம இந்த நைட்டியில் வந்து நம்ம போடாத நைட்டிங்க இது. அதில் வந்து தலகாணி உரம் தைச்சிட்டு இது வந்து கொஞ்சம் மிச்சம் இருந்த துணியில் வந்து நான் கறித்துணி தைக்கிறேங்க, தைச்சிருக்கிறேன். பாருங்கள், நீட்டாக இருக்குது பாருங்கள். இது நல்லா இப்படி பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தைச்சி வச்சிட்டோம்னா இந்த பிசுறு பிசுறு இருக்காதுங்க, நல்லா நீட்டாக இருக்கும் பாருங்கள். கொஞ்சம் இப்படி வச்சு எடுக்கலாம். கொஞ்சம் பெரிய குண்டாவாக இருந்தால் பாருங்கள் இப்படி வச்சு எடுத்துக்கலாம், சுடுதண்ணிக்கெல்லாம். இந்த மாதிரி வேஸ்ட்டாக்க வேண்டியது இல்லைங்க அந்த துணியெல்லாம். நீட்டாக இருக்குது பாருங்கள். தலகாணி உரம் தைச்சேங்க. தலகாணி உரம் தைச்சது போக பாக்கி வந்து இதுக்கு தைச்சிட்டேன் கைப்பிடி துணிக்கு. இது வந்து இந்த மிஷினுக்கு கவருங்க. இந்த மிஷினுக்கு வந்து நம்ம கவர் தைச்சி போட்டுக்கலாம் பாருங்க. நம்ம வாங்க வேண்டியது இல்லைங்க. இது நைட்டி தலகாணி உரம் தைச்சது போக மிச்ச துணி கவர் தைச்சி காமிக்கிறேன் பாருங்க.
பாருங்க, ஓரம் அடிச்சுக்கலாங்க. மிஷினுக்கு கவருக்கு ஓரம் அடித்து அப்புறம் மூட்டிக்கலாம். எதுவுமே வேஸ்ட்டாக்க வேண்டியது இல்லைங்க. நம்ம போய் கடையில் போய் கொடுத்து காசு போட்டு தான் வாங்குவோம். பாருங்க, ஓரம் தைச்சிட்டேன். அதே மாதிரி இந்த சைடு தைக்கணும். ரெண்டு சைடு ஓரம் தைச்சிட்டேங்க. இதை வந்து மூட்டணும். இந்த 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 ஓரமும் இந்த ஓரமும் ரெண்டு மூடினோம்னா மிஷினுக்கு கவர் ஆகிக்கும். ரெண்டு பக்கம் தைச்சிட்டேங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். பாரு, மிஷினுக்கு கவர் ஆச்சுங்க. போட்டுக்கலாங்க. கவர் போட்டு காமிக்கிறேங்க. இது போட்டு வச்சிட்டோம்னா தூசி நிறையாதுங்க. தூசி நிறையாமல் அப்படியே இருக்கும். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நைட்டியில் வந்து இந்த ஜிப்புகளாம் எடுத்து வச்சுருக்குறேங்க. நம்ம எதுக்காவது வச்சுக்கலாம். பழைய நைட்டிகள் இருக்கிற ஜிப்புகளாம் எடுத்து வச்சுருக்குறேங்க. இது எடுக்கணும். இது நம்ம எதுக்காவது வச்சுக்கலாங்க, யூஸ் ஆகும். தூக்கி எறிய மனசு வரல, இது ஒவ்வொன்றுக்கும் ஆகும்.